இன்னைக்கு வீடியோல நல்லூர் கோவில் சம்பந்தமான சில சுவாரஸ்யமான விஷயங்களை தான் பார்க்க போறோம். நல்லூர் கட்டடம் மொத்தமா 4 முறை கட்டியமைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில இப்ப நாங்க வழிபடுறது 4வது கட்டடம். முதலாவது கட்டடம் 948ஆம் ஆண்டளவுல கட்டியமைக்கப்பட்டிருக்கு. ஒரு காலத்துல வெள்ளை யானையை கொண்டுதான் தேர் இழுத்திருக்கிறாங்க. அதனாலேயே வெள்ளை நிறத்துல அலங்காரம் செய்யறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. காலனித்துவ ஆட்சி காலத்துல இலங்கையில பல கோவில்கள் அழிக்கப்பட்டிருந்தாலும் கூட நல்லூர் கோவிலுக்கு டச் மற்றும் பிரித்தானிய ஆட்சியாளர்கள் பாதுகாப்பு வழங்கினாங்கன்னு சொல்லி வரலாறு குறிப்பிடுது. பொதுவாகவே முருகன் கோவில்கள்ல முருகன் சிலை முன்னோக்கி காணப்படும். ஆனா நல்லூர் கந்தன் கிழக்கு புறமா நோக்காம சற்று பக்கமாக தள்ளி இருக்கிறாரு. இதற்கான காரணம் இது யாழ் மத்திய நிலை சக்தியை குறிச்சு நிக்குது. அதாவது நல்லூர் கந்தன் யாருக்குமே பாகுபாடு பார்க்க மாட்டார் அப்படிங்கிறத இது உறுதி செய்வதாக நம்பப்படுது. அநேகமாக கோவில் கருவறையில அந்தந்த தெய்வங்களுக்கு தான் முக்கியத்துவம் வழங்கப்படும். ஆனா நல்லூர் கோவில்ல முருகனின் வேலுக்கு தான் முக்கியத்துவம் வழங்கப்படுறதா குறிப்பிடப்படுது. கொடியேற்றத்துக்காக கொடிச்சீலை மற்றும் கொடிக்கயிறு என்பவற்றை மரபு ரீதியாகவே செங்குந்தவர் பரம்பரையினர் தான் கையாண்டு வந்திருக்கிறாங்க. அவங்க முன்ன காலத்துல போர் வீரர்களா இருந்ததாகவும் அதை தொடர்ந்து அவங்க நெசவு கைத்தொழிலை கையாண்டதாகவும் கூறப்படுது. திருவிழா காலங்கள்ல கோவிலை சுற்றி மணல் மண் நிரப்பப்படுவதற்காக யாழ் வடமராட்சி அம்பன் பகுதியில இருந்து மக்களின் அனுமதியோட மணல் மண் அகழ்ந்தெடுக்கப்படுறதா சொல்றாங்க. இந்த மண்ணானது ரொம்பவும் தூய்மையானதாகவும் இலகுவானதாகவும் காணப்படுறதால மக்களின் நலன் கருதி அங்கிருந்து அகழ்ந்தெடுக்கப்படுறதா குறிப்பிடப்படுது. ஈழத்தில் உள்ள கோவில்கள்ல நல்லூர் கோவில்ல நித்திய நைமித்திய பூசைகள் நேரம் தவறாது நடைபெறது ஏனைய கோவில்களுக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமா விளங்குது. பொருளாதார சூழ்நிலை காரணமாக நாட்டின் பல பாகங்களிலும் கோவில்கள்ல பற்றுச்சீட்டுகள் பல விலைகள்ல விற்கப்பட்டிருந்தாலும் கூட நல்லூரான ஆலயத்துல இன்று வரைக்குமே பற்றுச்சீட்டு 1 ரூபாய்க்கு மாத்திரமே விற்கப்படுறது ஒரு சிறப்பு அம்சமா இருக்கு. நல்லூர் பெருவிழா காலப்பகுதியில ஆலய சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது, வரும் பக்த அடியார்களின் தேவைகளை பூர்த்தி செய்து தரது, அது மட்டும் இல்லாம வீதி போக்குவரத்து சேவைகளை மேம்படுத்தி தாரது போன்ற செயற்பாடுகள்ல ஈடுபடுற யாழ் மாநகர சபைக்கு கோயில் கணக்கு பிள்ளையால பட்டோலை அடங்கிய காளாஞ்சி கொடுக்கப்படுறது பாரம்பரியமான விஷயமா காணப்படுது.